Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
அரசியலில் இதெல்லாம் சகஜமான விஷயங்கள். மத்திய அரசாங்கத்திற்கு மத்திய அரசாங்கத்தின் மோடி அரசாங்கத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி காட்டுவது, எதிர்ப்பு தெரிவிப்பது இயல்பான இயல்பான ஒன்று. ஆளுங்கட்சி கோரிக்கை வைப்பது இயல்பான ஒன்று. ஆளுங்கட்சி தன் கடமையை செய்ய வேண்டும், எதிர்கட்சிகள் எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்கணும்.
அதாவது பிரதமர் மோடி வந்து
சார் சார் துணை ஜனாதிபதி
யாராவது ஒருத்தர் ஒன் பை ஒன்.
பிரதமர் மோடி வந்து தேர்தல் காலங்கள்ல வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு சென்று தேர்தல் வியூகத்தை வகுத்ததுல வந்து ரொம்ப வித்தியாசமான முறையை கையாளுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துக்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணமா வந்திருக்காரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பயணம் வந்து வரும் தேர்தலில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும்?
தமிழ்நாட்டிற்கு மாண்புமிகு பிரதமர் மோடி நிறைய தடவை வரணும்னு நான் விரும்புகிறோம். ஏன்னா மோடி ஒவ்வொரு தடவையும் வரும்போது தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணி பலப்படுத்தப்படும், தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் கூட்டணி பக்கம் அதிகமாக வருவார்கள், எங்கள் கூட்டணியை ஆதரிப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டில் மோடி எத்தனை முறை வந்தாலும் அவர்களை பார்ப்பார்கள், அவர் கட்சிக்காரர்கள் கூடுவார்கள், வரவேற்பார்கள், இதெல்லாம் நடக்கும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபி கட்சிக்கு அல்லது பிஜேபி கட்சியோடு கூட்டு சேர்பவர்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள்.
சார், துணை ஜனாதிபதி ராஜினாமா எப்படி பாக்குறீங்க? அவருக்கு அழுத்தம் கொடுக்கறது காரணம் இருக்குன்னு நம்புறீங்களா? என்ன காரணம்?
இல்லை, துணை ஜனாதிபதி ஏன் ரிசைன் பண்ணான்னு எனக்கு தெரியாது, அது நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அவர் ராஜினாமா செய்திருக்க கூடும் என்ற ஊகம் இருக்கிறது, இது பேசப்படுகிறது. அதை துணை ஜனாதிபதி தான் சொல்லணும், முன்னாள் துணை துணை ஜனாதிபதி அவர்கள் தான் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
சார் நீங்க சார் நீங்க வந்து கூட்டணியில இருக்கீங்க, இப்போ கூட்டணி பலமா இருக்கீங்கன்னு சொல்றீங்க. இனியும் வருங்காலத்துல இதே வரிசையில தான் இருப்பேன், ஆட்சியில பங்கு கேட்பேன்.
காங்கிரஸ் கட்சி ஒரு அகில இந்திய கட்சி. காங்கிரஸ் கட்சிக்கு பல்வேறு திட்டங்கள் இருக்கிறது. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சியில் அமைப்பது எங்களுடைய முதல் குறிக்கோள். மற்றும் பல மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி தலைமையில் ஆட்சி நடக்கிறது. சில மாநிலங்களில் எங்களுடைய தோழமை கட்சி தலைமையில் காங்கிரஸ் இணைந்து ஆட்சி நடக்கிறது, கூட்டணி அரசு நடக்கிறது. சில மாநிலங்களில் நாங்கள் வெளியிலிருந்து தோழமை கட்சி ஆதரிக்கிறோம். இப்படி மூன்று நான்கு பண்பாடுகள், செயல்பாடுகள் எங்கள் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் அகில இந்திய அளவில் ஒரு பார்வையாக உள்ளது. அதே நேரத்தில் எங்கெல்லாம் கூட்டணி தேவை, எங்கெல்லாம் ஆட்சியில் பங்கு தேவை என்பதை பற்றி அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான் முடிவெடுக்கும்.
சார், காங்கிரஸை பொறுத்த
இது இது இதை இதை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேச வேணுங்க.
நீ கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்றேன். அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அகில இந்திய பார்வை. இந்தியா முழுவதும் காங்கிரஸ் உடைய கடமையாக மதவாத சக்திகள் மத்தியில் ஆட்சி இருப்பதை தவிர்ப்பதற்கு நாங்கள் முதல் முயற்சி எடுப்போம். அதே போல மதவாத சக்திகள் மாநிலங்களிலும் ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு நாங்கள் எதிரியாக இருப்போம். இவையெல்லாம் கருத்திலே கொண்டு சில நேரங்களில் சில முடிவுகள் எடுக்கப்படுகிறது. இந்த முடிவுகள் அடிப்படையில் ஒரு மாநில கட்சியாக இருக்கிற கட்சிகளை விட தேசிய கட்சியான காங்கிரசுக்கு வெவ்வேறு பார்வையும் பண்பாடும் செயல்பாடும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை எடுக்கும் முடிவுகள் அடிப்படையிலேயே ஒரு மாநில கட்சி இயங்க முடியும், மாநில காங்கிரஸ் இயங்க முடியும். அந்த அடிப்படையில் நாங்கள் முடிவெடுக்கிறோம், செயல்படுகிறோம்.
தமிழகத்துல வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து வளர்க்கறதுல மிக முக்கிய பங்கு வகித்தவர் காமராஜர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து காமராஜர் குறித்து நீங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை விமர்சனம் பண்றது, அதே அதை எந்த எந்த விதமான எதிர்ப்பை நீங்க தெரிவிக்காம அதை தொடர்ந்து அந்த கூட்டணி நீடிக்கிறது எப்படி இருக்கு?
ஒரு சின்ன திருத்தம். காங்கிரஸ் கட்சி தலைவர் ஐயா காமராஜருக்கு எதிராக யார் பேசினாலும் காங்கிரஸ் தலைவர்கள், தொண்டர்கள், நண்பர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். நாங்கள் பல்வேறு கண்டனங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற தலைவர், நான் உள்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்பட பல பேர் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறோம், கண்டனம் தெரிவித்திருக்கிறோம். ஒன்று, கூட்டணி என்பது வேறு. காங்கிரஸ் கொள்கைகளை எதிர்ப்பவர்களை நாங்கள் எதிர்ப்போம். காங்கிரஸ் தலைவர்களை தரக்குறைவாக யார் பேசினாலும் அதற்கு நாங்கள் உண்மையாக கண்டனம் தெரிவிப்போம். அது இரண்டு விஷயம். மூன்றாவது, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் நண்பர் செல்வ பெருந்தகை தமிழ்நாடு முதல்வரிடத்திலே இது பற்றி பேசி அதற்கு பிறகு தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ஒரு கண்டனத்தையும் இதற்கான வருத்தத்தையும் மேற்கொண்டு இதுபோல செயல்கள் நடக்கக்கூடாது என்று மிகுந்த எச்சரிக்கையான ஒரு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதற்கு பிறகு அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, தலைவர் காமராஜருக்காக அவருடைய புகழுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு பல செய்திகளை நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறதை மறந்துவிடக்கூடாது. தலைவர் கலைஞர் முதல்வராக இருக்கிற போது நான் தமிழ்நாடு தலைவர். தலைவர் காமராஜுடைய புகழுக்கு பல மண்டபங்கள், மணிமண்டபங்கள் செயல்பாடு இருந்தாலும் நிரந்தரமாக தமிழ்நாடு அரசு வழியாக தலைவர் காமராஜ் புகழை நிறுத்துவதற்காக அவர் பிறந்த நாளில் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டேன். அவர் என்னையும் அழைத்து சென்னையிலே மிகச்சிறந்த கூட்டத்தை கூட்டி அதிலே அறிவித்தார்கள். இப்பொழுது சட்டமாக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் அது நிறுவப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து நடைபெறுகிறது. இப்படி இன்னும் பல செய்தி சொல்ல முடியும். தலைவர் காமராஜர் புகழை யாரும் கெடுக்க முடியாது. அவருடைய உயரத்திற்கு ஏற்ற யாரும் தலைவர்கள் கிடையாது. தலைவர் காமராஜ் எங்களை பொறுத்தவரை ஒரு தத்துவம். காமராஜ் என்றால் காங்கிரஸ், காங்கிரஸ் என்றால் காமராஜ்.
நீதித்துறையில பல்வேறு விமர்சனங்கள் தற்போது வந்தது. மதுரை we are Swaminathan வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புகிற வழக்கறிஞர் அனுப்புகிற மனுவை பொது வெளியில வெளியிட்டு அந்த பிரச்சனை ஆகிட்டாங்க. நீதிமன்றங்கள் இப்படி செயல்படுவது எப்படி? சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரகசியமாக அனுப்பின விஷயம் சமூக வலைத்தளங்கள்ல சில அட்வொகேட் பிஜேபி சாத ஆதரவான வழக்கறிஞர்கள் அதை போட்டு இருக்கிறாங்க என்கிற மாதிரி விஷயம் ஆகிட்டு இருக்கு. இப்படி ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புற ஒரு மனு பொது வழியில வாரதை எப்படி பாக்குறீங்க? அந்த நீதிமன்றத்துல வேற ஒரு கேஸ்ல வாதாட போன அந்த வக்கீல ஜி ஆர் சுவாமிநாதன் ஒரு அரசியல் சட்டத்துக்கு புறம்பான விசாரணை ஏற்பட்டது.
கடந்த நடந்து கொண்டிருக்கிற பிஜேபி ஆட்சியில் எல்லாம் சட்டத்துக்கு புறம்பாக, ஜனநாயகத்துக்கு புறம்பான செயல்பாடுகள் அதிகரித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அது நீதிமன்றமாக இருந்தாலும், மக்கள் மன்றமாக இருந்தாலும், ஆட்சி மன்றமாக இருந்தாலும் இவைகளெல்லாம் இதுபோல தவறுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கவில்லை, அதை வன்மையாக கண்டிக்கிறோம். நீதிமன்ற சட்டத்தின் ஆட்சி இந்தியாவில் நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்துவ நிலைநிறுத்துவதற்காக தலைவர் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக, காங்கிரஸ் தலைவராக தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மிகச்சிறந்த முறையில் எதிர்க்கட்சி என்ற பார்வையில், எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தில் தங்களுடைய கடமையை சிறப்பாக ஆற்றி வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஜனநாயகத்தை நாட்டில் நிலவுவதற்கு, சட்டத்தின் ஆட்சி வருவதற்கு தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்கு?
மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அவ்வளவு மோசம் என்று சொல்ல முடியாது. சில இடங்களிலே சில தவறுகள் நடக்கிறது உண்மைதான். தமிழ்நாடு காவல்துறை மேலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றது எங்களுடைய பார்வை. சட்டத்தின் ஆட்சிக்கு முன்னால் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய பார்வை. தமிழ்நாடு முதலமைச்சர் பல நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார். அந்த முயற்சிகளோடு மேலும் மேலும் தலை சிறந்த போலீஸ் என்று பெயர் பெற்ற தமிழ்நாடு போலீஸ் சுணக்கம் காட்டாமல் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
மதுபான கடைகளுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்துட்டே இருக்கு. இதனால தொடர்ந்து தமிழகத்துல விபத்துகள், சாலை விபத்துகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு அதிகமா இருக்கு.
காங்கிரஸ் கொள்கை பூரண மதுவிலக்கு என்பதுதான் எங்களுடைய கொள்கை. அதிலிருந்து நாங்கள் எப்பொழுதும் பின்வாங்கவில்லை. தமிழ்நாட்டிலும் பூரண மதுவிலக்கை நிலைநிறுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அதற்காக பாடுபட்டு இருக்கிறோம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் இந்த மது கொள்கை, மது பான செயலும் ஒன்று என்பதை நாம் அறிவோம். தமிழ்நாட்டில் மது கடைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று, குறைப்போம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருந்தது, தெரிவித்து செயல்படுகிறது என்று நம்புகிறோம். மேலும் புதிதாக கடைகள் திறக்க ஆவணம் செய்யாமல் இருக்கிற கடைகளை குறைத்து சாராய கடைகள் வழியாக வருகிற வருமானத்தை பார்க்காமல் மக்கள் உரிமைகளுக்காக, மக்கள் நலத்துக்காக தமிழ்நாடு அரசு இந்த கொள்கையில் தங்கள் அறிவித்தபடி செயல்பட வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் வைக்கிறோம்.
கடந்த நான்கு ஆண்டுகளாக வந்து மதுக்கடைகள் வந்து அதிகப்படுத்தப்படவில்லை என்றாலும், ஆனா என்ன பண்ணாங்கன்னா புதுசா வந்து தனியார்களுக்கு மதுக்கடைகளை கொடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கும் நீங்க கூட்டணியில் இருக்கீங்க, மதுவிலக்கு எதிராக எதிரான கருத்தை கொண்டு இருக்கீங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எந்த விதமான எதிர் வினைகளும் கொடுக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, குற்றச்சாட்டு தவறானது. எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுதும் சொன்னேன், காங்கிரஸ் லட்சியம், கொள்கை பூரண மதுவிலக்கு, அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம். நாங்கள் ஆட்சியில் இல்லை, எங்களுடைய தோழமை கட்சியால் இருக்கிறது. அவர்களுக்குள்ள சங்கடங்கள், அவர்களுக்குள்ள பிரச்சனைகளை பற்றி அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். அதில் அதிகமாக நாங்கள் தலையிட முடியாது. அதே நேரத்தில் எங்கள் கொள்கையிலிருந்து நாங்கள் விலக மாட்டோம். பூரண மதுவிலக்கை தொடர்ந்து வலியுறுத்துவோம். ஆட்சியில் இருந்தாலும் வெளியிலே இருந்தாலும் ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் எங்களுடைய கொள்கையில் மாற்றமில்லை என்பதுதான் நிலைப்பாடு.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் குமரி மாவட்டத்தில் எத்தனை தொகுதிகளை காங்கிரஸ் கேட்கும்? குமரி மாவட்டத்தில் எத்தனை தொகுதிகளை காங்கிரஸ் கேட்டு கேட்டு போறோம்? திமுக வர வர வரக்கூடிய சட்டமன்ற ஏற்கனவே மூணு.
புரியுமா?
குமரி குமரி மாவட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மூன்று சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் குமரி மாவட்டத்துக்காரர் பக்கத்து மாவட்டத்தையும் ஆக்கிரமிச்சிருக்கீங்க. இதெல்லாம் குமரிக்கு கிடைச்ச பெருமை. ஆகவே காங்கிரஸ் கட்சி தோழமைகளோடு கலந்து பேசி நல்ல முடிவுகள் எடுப்போம். காங்கிரஸ் வளர்ச்சிக்கான திட்டங்களை நிறைவேற்றுவோம். சட்டமன்றத்திலும் காங்கிரசுக்கு தேவையான இடங்களை கேட்டு பெறுவோம். அது எங்களுடைய தலைமையோடு பேசி ஒரு சுமூகமான முறையில் அது நடக்கும். எங்களுடைய தோழமை கட்சிகளை பொறுத்தவரையில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல அன்போடும் நல்ல பண்புகளோடும் நல்ல முதிர்ச்சியோடும் செயல்பாடுகளை செயல்படுத்தி வருகிறோம். நல்ல முறையில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம்.
சார், ஈரோடு தொகுதி இடைத்தேர்தலை விட்டுட்டீங்க, அதை கேட்பீங்களா?
இல்லை, இடைத்தேர்தல் போயிடுச்சு. இப்ப இல்ல
இடைத்தேர்தலை ஈரோடுக்கு காங்கிரஸுக்கு இருந்த சீட்டை கொடுத்துட்டேங்க திமுக.
இல்ல சில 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 நேரங்களில் சில கூட்டணியில் சில கொடுக்கல் வாங்கல் இருக்கதான் செய்யும்.
இப்ப அதை இப்ப வரக்கூடிய இதுல கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
அந்த கொடுக்கல் வாங்கலில் சமரசம் எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தொடர்ந்து தொடர்ந்து எங்களுடைய உரிமையாக நாங்கள் பெற்று தேவையான இடத்தில் பெறுவோம்.